இறுதியாக நீங்கள் ஒரு கல்வியாளர் என்ற கல்வியாளர் என்ற வகையிலும் சமூகத்தை கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருப்பவர் என்ற வகையிலும் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே வடக்கு தமிழ் பகுதிகள் கல்வி தொடர்பில், சமூகம் தொடர்பில், அடுத்த தலைமுறை தொடர்பில் உங்களுக்கு எப்படியான நம்பிக்கை இருக்கின்றது?
ஆஹ் நிச்சயமாக நிச்சயமாக அடுத்த தலைமுறையின் இளைஞர்களின் வெளியேற்றம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்.
ம்
அவ்வாறு நிறுத்தப்படாத பட்சத்தில நம்பிக்கை என்பது பெரிய குறைவாக தான் இருக்கிறது. நான் ஒரு உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இந்த கடந்த இரண்டு மாதங்களிலே, இந்த நவம்பர் டிசம்பர் இரண்டு மாதங்களிலே நான் கிட்டத்தட்ட இருபது மரண சடங்குகள்ல கலந்து கொண்டிருந்தேன்.
ம்
அந்த இருபது மரண சடங்குகள்ல பெரும்பாலான தொண்ணூறு வீதமான மரண சடங்குகள் வயது முதிர்ந்தவர்கள் மரணங்கள்.
ம்
அவர்கள் வந்து எண்பது வயதுக்கு மேற்பட்டு வாழ்ந்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நிறைவாக முடித்திருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அதுல எல்லாவற்றிலையும் எங்களுக்கு கவலையான விடயம் என்றால், அந்த தாத்தாக்கள் பாட்டிகள் சாகும்போது பேரன் பேத்திகள் அந்த மண்ணில வளர வேண்டிய வளர அதுதான் அந்த சமநிலை பேணப்படும்.
ம்
ஆனா அதுல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வீதமானவர்களுடைய பேரன்களும் பேத்திகளும் இந்த மண்ணில இல்லை.
ம் ம்
அவர்கள் வந்துட்டு கனடாவிலேயோ அல்லது ஐரோப்பாவிலேயோ வேறெங்கோ வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில குழந்தைகளை இழந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதாவது இளைஞர்கள்ட்ட வெளியேற்றம். இப்ப சனத்தொகை பெருக்க வீதம் வந்து ரெண்டு தசம் ஒன்று யாழ்ப்பாணத்துல குறைவா இருக்குன்னு சொன்னால் அது வந்து உண்மையில பிள்ளைகளை பெறவில்லை என்பது அர்த்தம் இல்லை.
ஆமா.
பிள்ளைகள் பெறக்கூடியவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். அதாவது இங்க பிறக்க வேண்டிய பிள்ளைகள் ஐரோப்பாவிலும் கனடாவிலும் பிறந்து கொண்டிருக்கின்றன.
ம் ம்
ஆஹ் இந்த இந்த இளைஞர்களின் வெளியேற்றத்தை நிறுத்தாவிட்டால் ஆஹ் எதிர்காலத்துல வேறு யாராவது இங்க வர வேண்டும்.
ம் ம்
அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த இந்த நிலத்துல வந்து இன்றைக்கு பல பாடசாலைகள் மூடப்படுகின்றன யாழ்ப்பாணம்.
ம்
அதாவது சின்ன பாடசாலை என்ற படிப்பதற்கு பிள்ளைகள் இல்லாமல் யாழ்ப்பாண பிள்ளைகள் சொல்கிறார்கள், எங்களோட விஞ்ஞான பீடத்துல வந்து பெரும்பான்மையான மாணவர்கள் தான் அதி அதிகமாக இருக்கிறார்கள்.
ம்
ஏன்னா எங்கள்கிட்ட சனத்தொகை இல்லை, எல்லாரும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அப்ப அந்த வெளியேற்றத்தை நிறுத்தாத வரையில எதிர்காலம் குறித்து சிறப்பாக சொல்வது சொல்ல முடியாதுன்னு தான் இருக்கு.
ம்
அதுக்கான வேலை வேலை திட்டங்களை அனைத்து அனைவரும் முன்னெடுக்க வேண்டும். தனியா ஆளுங்கட்சி மாத்திரமில்லாமல் தமிழ் தமிழரசிய கட்சிகள் உட்பட எல்லாருமே இதுல கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன்.
ஆமா. ம் ம் நிச்சயமா.
ஏனென்றால் அது மாத்திரமில்லை, அந்த cream of the society migrate பண்ணி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த கல்வியை பற்றி குறை வந்து யாழ்ப்பாணம் வந்து கல்வியில பெயர் பெற்றதாக விளங்கியது.
ஆமா.
அந்த மத்திய வர்க்கம் வெளியேறி கொண்டிருக்கிறது. இந்த வெளியேற்றத்தை நிறுத்தாத நிறுத்தாத இடத்தில் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.